கோடை விடுமுறை எப்போது தொடங்குகிறது? பத்து, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணையில் இதை கவனிச்சிங்களா? நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டுக்கான பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டுள்ளார். தற்போது மாணவர்களின் காலாண்டு தேர்வுகள் முடிந்து விடுமுறைக்கு பின் வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் இரண்டாம் பருவ தேர்வுகள், அதன் பின் அரையாண்டு தேர்வுகளும் நடைபெற இருக்கின்றன. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் பொதுத் தேர்வுக்காக பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தீவிரமாக தயாராகி வருகின்றனர். அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுடன் ஆலோசனை நடத்தியதன் பின்னர் தற்போது பொதுத் தேர்வுக்கான விரிவான அட்டவணை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் பதினொன்று அன்று தொடங்கி ஏப்ரல் ஆறு அன்று முடிவடைகிறது. செய்முறை தேர்வுகள் பிப்ரவரி பதிமூன்று முதல் இருபத்தி ஒரு வரை நடைபெறும். பொதுத் தேர்வு முடிவுகள் மே இருபதாம் தேதி அன்று அறிவிக்கப்பட உள்ளன. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் இரண்டு அன்று தொடங்கி மார்ச் இருபத்தி ஆறு அன்று நிறைவடைகிறது. செய்முறை தேர்வுகள் பிப்ரவரி ஒன்பது முதல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறும். மாணவர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெளியிடப்படுகின்றன. அதே நேரத்தில் பதினோராம் வகுப்பு அரியர் தேர்வுக்கான அட்டவணையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மூன்று முதல் மார்ச் இருபத்தி ஏழு வரை நடைபெறும். செய்முறை தேர்வுகள் பிப்ரவரி பதினாறு முதல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறும். பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே இருபது அன்று வெளியாகும். பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு ஏப்ரல் ஆறாம் தேதி தேர்வுகள் முடிவடையும் நிலையில் அன்று முதல் அவர்களுக்கான விடுமுறை தொடங்குகிறது. இந்த விடுமுறை காலத்தில் மேற்படிப்புக்கான திட்டமிடுதலுக்கு மாணவர்கள் தயாராவார்கள். அதேபோல பதினோராம் வகுப்பு அரியர் எழுதும் மாணவர்களுக்கு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தேர்வுகள் முடிந்து விடுமுறை காலம் தொடங்குகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மார்ச் இருபத்தி ஆறு முதல் தேர்வுகள் முடிந்து விடுமுறை தொடங்குகிறது. கால சூழலை கருத்தில் கொண்டும் வெப்பநிலையை பொறுத்தும் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் திறப்பது எப்போது என்கின்ற விவரத்தை பள்ளிக்கல்வித்துறை பின்னர் அறிவிக்கும். பொதுவாக ஜூன் முதல் அல்லது இரண்டாம் வாரத்தில் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும்.